செய்யற தொழில ஏற்றத்தாழ்வு பாக்குறவன் இல்லைங்கன்னா, சட்ட விரோதம் இல்லாத எந்த தொழிலா இருந்தா நான் செய்யறதுக்கு தயார். அதுக்காக என்னை சுத்தி நடக்கிற தப்பெல்லாம் கண்டு காணாம என்னால இருக்க முடியாது. அசிங்கமா இருந்தாலும் சரி, அக்கிரமமா இருந்தாலும் சரி. கொஞ்ச நாள் நான் இந்த ஆட்டோ ரிக்ஷா கூட ஓட்டிட்டு இருந்தேன். அதான் ஃபட்ஃபட்டி. சரி, ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவன் முன்னாடி ரோடை தானே பார்க்கணும். ஆனா அந்த பாழா போன கண்ணாடியில பின்னாடி நடக்கிறதெல்லாம் தெரியுதே. எவனோ தள்ளிட்டு வந்திருக்கான். சரி, நமக்கு என்னன்னு சும்மா இருக்க முடியல. நேர போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல கொண்டு போய் வண்டி நிறுத்திட்டேன். அப்புறம் என்ன, அந்த ஆள் மேல கேஸ் எல்லாம் போட்டாங்க. ஆனா அடுத்த நாளே ஆட்டோ ரிக்ஷா முதலாளி என் சீட்டை கிழிச்சிட்டான். சரி, பப்ளிக் கான்டாக்ட் இருந்தா தானே இந்த வம்பெல்லாம்னு சொல்லி பிரைவேட்டா ஒரு இடத்துல டியூஷன் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன்.
என்னாச்சு? ஏன் அழற?
நான் சொல்றேன் சார், உங்க பொண்ணுக்கு சுட்டு போட்டாலும் பிலாசபி வராது. அவளுக்கு படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்ல.
சரி, அவளுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை சொல்லி கொடுப்பா.
அது எனக்கு தெரியாது சார், மன்னிக்கணும்.
க ம க
ச ச ச ச ச ச ச நி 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 த த த த த த த த ம த நி த.
ம க க க க க க ரி நி ச நி
ம ப ம ப ம ப ம ப ம ப ம ப
ச ரி ச
க ப க ப க ப க ப க ப க ப க ப க ப
த நி த
ரி ம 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 ரி ம.
க.
உன்னை பத்தி நான் ரொம்ப பெருமையா நினைச்சேன். ஆனா நீ ஒரு மூணாம் தர வேசி மாதிரி நடந்து. இந்த பாரு, நீ உடம்புல ஒண்ணுமே இல்லாம வந்து நின்னா கூட அதை பார்த்து மயங்குறவன் நான் இல்ல. Don't take me for a sex starved idiot.
இத வந்துட்டேன்.
சாரி, குளிச்சிட்டு இருந்தீங்களா? நான் அப்புறமா வரேன்.
ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
இல்ல பரவாயில்ல, நான் அப்புறம்.
நீங்க உட்காருங்க.
சாரி.
டிரைவர் पीछे जाओ।
ஏன் லிஃப்ட் வேணுமா?
ஆமா, லைஃப்ல லிஃப்ட் ரொம்ப முக்கியம்.
சாப்பாடு நல்லா இருக்கா?
Voice fine.
நீயும் நல்லா இருக்க.
நாளைக்கு லிஃப்ட் கிடைக்குமா?
மெனுவா இருந்தாலும் சரி, மென்னா இருந்தாலும் சரி, தினமும் சேஞ்ச் இருக்கணும் எனக்கு.
சார்
சலோ.
कहाँ जाना है சார்?
கரோல் பாக்.
ஏங்க திரும்பி எப்ப வருவீங்க?
பிர்லா மந்திர்லாம் போயிட்டு 2 மணி நேரத்துல வரேன். Good luck. Hello driver. Hello. போன காரியம் என்னாச்சு? காயா பழமா?
நான் போனா பழம் இல்லாம எப்படி?
கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்ச மாதிரி தானே?
என் முன்னாலே ஃபைல்ல கையெழுத்து போட்டானே.
அப்படியா?
ஆனா மிருகம் பா 10 லட்சம் ரூபாய் கான்ட்ராக்ட் ஆச்சுன்னு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன்.
What do we lose Rajathi?
தமிழ்லயே இருக்கட்டும்.
நான் செஞ்ச புண்ணியம் தான் இப்படி ஒரு மனைவி கிடைச்சிருக்கேன். என் மூலதனமே நீ தானடி ராஜா.
சரி சரி.
அரே காடி கியோ ரோக்கா?
ஏன் நிறுத்தினா? உன்ன மாதிரி மானங்கெட்ட ஆளுகிட்ட வேலை செய்ய எனக்கு இஷ்டம் இல்ல.
அடப்பாவி, தமிழ் தெரியாதுன்னு பொய்யா சொன்ன?
ஆமா.
இப்படி நட்டார காட்டுல விட்டுட்டு போறியாடா? எனக்கு கார் ஓட்ட தெரியாதடா.
சாவுங்கடா. போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி. இப்புதுமை பெண்ணொளி வாழி வல்லாண்டுக்கே. மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை நல் அருளினால் ஒரு கன்னிகை ஆகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள். பராசக்தி அன்னை கன்னிகையா மாறி இந்த உலகத்துக்கு வந்தாளாம். பாரதிக்கு இன்சல்ட், அந்த பராசக்திக்கு இன்சல்ட்.
வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க. காரணத்தை கேட்டா பராசக்திங்கிறீங்க, பாரதியை திட்டுறீங்க. அப்படி என்னதான் நடந்தது?
வேணாம், ஒன்னும் கேட்காத.
என்ன பெரிய ரகசியமா? என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா? ஏன்?
Because it is shit.
இது வேணாம் சார்.
இல்லப்பா, இது நல்ல புஸ்தகம், பாரதியார் கவிதைகள்.
என்ன பாரதியார் கவிதையா? அது படிக்கத்தான் நல்லா இருக்கும், மடிக்க உதவாது. அப்பள மாதிரி நொறுங்கி போகும். வேற ஏதாவது கொண்டாங்க. இந்த பிலிம் பேரு, ஸ்டார் டெஸ்ட், நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி கொண்டாங்க. அதுகளுக்கு தான் இப்ப கிராக்கி.
இந்தா, இதை நீ சும்மா வச்சுக்க.
அட இது எதுக்கு சார்? 4 கிலோ 3 ரூபாய் தரேன்.
இப்போ கிலோ 3/4 ரூபா தானே?
8 நாளா சார் கொடுக்கணும். நம்ம ஊர்க்காராச்சேன்னு 3 ரூபாய் தரேன், இந்தாங்க.
இதெல்லாம் பாரதியார் புஸ்தகம் போல இருக்கே.
அவர் தான் கடைசி வரைக்கும் என் கூட சேர்ந்து இருந்தார்.
அவர் புஸ்தகத்தையே விலைக்கு போட்டீங்க?
விலைக்கு போடல, எடைக்கு போட்டேன். என் பாரதி ஐயா, அவருக்கும் விலை 3 ரூபாய் தான். பாரதியார் கடவுள் தான், ஆனா அவரை விட பெரிய கடவுள் பசி. வாழ்க்கையில நிஜமானதும் அதான், பலமானதும் அதான். The omnipresent and the omnipotent. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். என் பாரதியாரும் 10ஓட 11 பறந்து போயிட்டார். மானத்தை கூட விற்க துண்டுமாம் பசி. ஆனா நான் மகாகவி பாரதியார் தானே வித்திருக்கேன், பரவாயில்ல. ஆனா எனக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னா, இதெல்லாம் சாயங்காலத்துக்குள்ள இந்தியா கேட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. வேர்க்கடலை பொட்டலம் கேட்டேன். நீங்க வர்றதுக்குள்ள இதெல்லாம் வித்து கால்படி அரிசி, கொஞ்சம் மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கி வைக்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. 3 ரூபாய் இருக்கு, இதுவும் செலவாயிடுச்சுன்னா அப்புறம் உதவி செய்ய அந்த பாரதியார் கூட இல்லை. எங்க அப்பா கூட வீராப்பா சண்டை போட்டுட்டு வந்தேன், தனிச்சு வாழ்ந்து காட்டுறேன். எப்படி வேணா வாழலாம் நான் நினைச்சிருந்தேன்னா எப்படி இல்லாமோ வாழ்ந்திருக்கலாம். ஆனா இப்படித்தான் வாழணும்னு நினைச்சேன், அது முடியாது. இந்த நாட்டுல முடியாது. என்னை சுத்தி நடக்கிற போலித்தனத்தை என்னால தாங்கிக்க முடியல. அதனால நிலையான ஒரு உத்தியோகத்துல என்னால் நிலைச்சு நிற்க முடியல. ஆனா எத்தனை நாள் தான் என்னால இப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? லட்சியங்கள் சோறு போடுறது இல்ல. பசி என்ன பலவீனமாக்கிடுமோன்னு பயமா இருக்கு. ஆனா ஒண்ணு, இந்த பசி என்ன பலி வாங்க நான் விட மாட்டேன். நானே அழிஞ்சு போனாலும் சரி, என்னோட கொள்கைகள் அழிஞ்சு போக நான் விட மாட்டேன். ஆனா பாவம், என்னோட அழிவுல நீ சம்பந்தப்பட வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உனக்கு ஒரு வேளையாவது சோறு போட முடியுங்கிற நம்பிக்கை பாரதியார் புஸ்தகத்தோட போயிடுச்சு. அதனால நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க, நல்லா இரு. எப்பாவது நேரம் கிடைக்கும் போது இந்த பைத்தியக்காரனை நினைச்சுக்க.
யார் அது டியர்?
1 minute darling.
டேய் தம்பு, என்னடா இது கோலம்? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? டேய், நம்ம 3 பேர்ல யாரு யோக்கியமா வாழ போறோம்னு பேசிக்கிட்டோமே, நான் தாண்டா பரம யோக்கியன். இப்ப என்னுடைய உத்தியோகம் என்ன தெரியுமா? ஒரு ஹஸ்பண்ட். அவளுக்கு மட்டுமில்ல, அவ ஆஸ்திக்கும் கூட. பாவம் விதவை, என்னை விட வயசானவ. மனைவியா வாழ்க்கை கொடுத்தேன், புருஷனா சம்பளம் எடுத்துக்கிறேன். That's all. உருப்பட மாட்டீங்கடா உருப்பட மாட்டீங்கடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தானே அந்த லட்சியவாதி, இப்ப அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? <laughs> அது இருக்கட்டும், நீ ஏன்டா இப்படி பைத்தியக்கார மாதிரி இருக்க?
பைத்தியக்காரனா நானா? திலீப் என் கூட இருக்கிற வரைக்கும் நான் ஏன் சார் பைத்தியக்காரனா இருக்க போறேன்?
என்ன திலீப் உன் கூடவே இருக்கானா?
போடா பைத்தியம்.
என்னடா உடம்பு பூரா பச்சை குத்திட்டு இருக்கியா?
சர்வம் திலீப் மயம்.
இப்ப தாண்டா புரியுது.
வாங்க டியர்.
இதோ வந்துட்டேன் டார்லிங். பழகுன தோஷத்துக்கு 10 ரூபாய். என் பேரை சொல்லி ஒரு ஃபுல் மீல் சாப்பிடுறா, சந்தோஷமாயிரு. என்ன வரட்டுமா?
எதுக்கு டியர் அவனுக்கு 10 ரூபாய் கொடுத்தீங்க?
இல்ல அவன் வந்து
பைத்தியக்காரனுக்கு 10க்கும் அவனுக்கு வித்தியாசமா தெரிய போகுது.
அதானே.
விதவைகள் வாழ்க.